தேர்தல் காலங்களில் பொதுமக்கள் எவ்வாறு பொறுப்புடன் செயல்பட வேண்டும், அது பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியும்?
පුළුවන්. එකක් තමයි
இதில் இரண்டு விடயங்கள் மிக முக்கியமாக நாங்கள் கலந்துரையாட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், தேர்தல் சட்டம் என்ற விடயம். அடுத்ததாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே 38 வேட்பாளர்கள் அல்லது ஜனாதிபதி அபேட்சகர்கள் போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் பிரசாரம் செய்கின்றார்கள், பிரஜைகள் அந்த பிரசாரத்துக்காக பயன்படுத்துகின்றார்கள். எனவே இலங்கை பொறுத்தவரையிலே எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியல் யாப்பு சட்டம் இருக்கின்றது, தேர்தல் சட்டம் இருக்கின்றது. இந்த இரண்டு சட்டங்களையும் நாங்கள் பிரஜைகள் என்ற அடிப்படையில் மதித்து நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. வன்முறை மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறாத அடிப்படையிலே நாங்கள் இந்த தேர்தலை நாங்கள் நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் வகிபாகம் அதற்கு சொல்ல வேண்டும். லஞ்சம், ஊழல் போன்ற விடயங்கள் தலைவிரித்தாடலாம், அவற்றை நாங்கள் தடுத்தல் வேண்டும். அறகலைய போராட்டம் உங்களுக்கு தெரியும், 2 வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. அதாவது வடக்கு தெற்கு என்ற வேறுபாடின்றி ஜாதி, மதம், குலம் எந்தவித பேதமின்றி நாங்கள் குறிப்பாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி பதவி விலக்கப்பட்டார் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதனை அடுத்து உங்களுக்கு தெரியும், போராட்டம் மூலமாக நேரடி ஜனநாயகம் தான் தலை தூக்கியது. பொருளாதார நெருக்கடி, அதே போன்று அரசியல் நெருக்கடி, சமூக பொருளாதார நெருக்கடி தற்பொழுது நாட்டிலே காணப்படுகின்றது. இந்த நெருக்கடிகளை தீர்த்து நாட்டை நல்லொரு அபிவிருத்தி பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற விடயத்தை மக்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. குறிப்பாக அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்ட விடயங்களை அலசி ஆராய்ந்து ஒப்பிட்டு பார்த்து மக்கள் வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, நாட்டினுடைய உற்பத்தி, அதே போன்று நாட்டினுடைய சர்வதேச கொள்கைகள், வடகிழக்கு பிரச்சனைகள், காணி, உணவு நெருக்கடி, இவ்வாறான பல விடயங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் வெறுமனே ஏமாற்றுகின்ற வார்த்தைகளா அல்லது அவற்றை செயற்படுத்தக்கூடிய விடயங்களா என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். மதத்தை, குலத்தை, இனத்தை அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில், அதாவது தேர்தல் பிரசார செயற்பாடுகளுக்கு பாவித்திருக்கின்றார்களா என்ற விடயத்தையும் நாங்கள் நோக்க வேண்டும். ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்து வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு எம் அனைவருக்கும் இருக்கின்றது. அதே போன்று அவருடைய வரலாற்றை நாங்கள் ஹிஸ்டரியை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளருடைய ஹிஸ்டரியை நாங்கள் பார்த்தல் வேண்டும். வடக்கு தெற்கு என்ற வேறுபாடு இல்லாமல் ஜனாதிபதி வேட்பாளர் ஏ ஆக இருக்கலாம், பி ஆக இருக்கலாம், சி ஆக இருக்கலாம். மிக பொருத்தமானவர் யார் என்ற விடயத்தை தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும். லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாட்டை கட்டியெழுப்பக்கூடியவர் தலைவர் யார்? 5 வருடம் அவருக்கு அந்த பதவிக்காலம் வழங்கப்படுகின்றது. எனவே அவருடைய விஷன் உண்மையிலே சிறப்பான முறையில் இல்லை என்றால் நாங்கள் உட்பட எங்களுடைய எதிர்கால பரம்பரையினுடைய எதிர்காலம் இருளாக மாற வேண்டிய தேவை காணப்படுகின்றது. எனவே இவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்துதான் எங்களுடைய வாக்கை நாங்கள் பொருத்தமானவருக்கு பயன்படுத்த வேண்டும்.
ප්‍රතිපත්ති.